Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் யூடியூப்பில் க்ரோ ஆகிறதுக்கு சீக்ரெட் டிப்ஸ் பார்க்கலாம். நீங்கள் யூடியூப்பில் சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு இன்னும் வியூஸ் இல்லை, க்ரோத் இல்லைன்னு வரி பண்ணுறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். Welcome to D Y T Info, நான் சுபா. ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன்னா டைட்டில் அண்டு தம்ப்நெயில் தான். ஸோ டைட்டில் எப்போவுமே சிம்பிள், கேட்சி அண்டு சர்ச்சபிளாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். For example, top five budget phones in two thousand twenty five, how to create YouTube channel or how to edit a video. Next thumbnail, colourful background, bold text and emotion face use பண்ணுங்கள். தம்ப்நெயிலு நீட் அண்ட் அட்ராக்டிவாக இருந்தால் வியூவர்ஸ் அட்டென்ஷன் கிராப் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் பார்ட்டு, டாபிக் எப்படி செலக்ட் பண்ணுறது. ட்ரெண்டிங்கில் இருக்க டாபிக் செலக்ட் பண்ணால் ரீச் அதிகமாக இருக்கும். யூடியூப் சர்ச்லேயே சஜஷன்ஸ் கிடைக்கும், அதையும் ட்ரை பண்ணலாம். Next ask your audience, community post இல்லைன்னா போல் யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டாபிக் செலக்ட் பண்ணும்போது அது சர்ச்சேபிளாக, காம்படிஷன் ஹையாக இருக்கா அண்டு மெயினாக நீங்கள் பேசுகிற டாப்பிக்கில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அண்டு நம்ம சூஸ் பண்ணுற டாப்பிக்கு சர்ச் பண்ணால் பீப்புளுக்கு உங்கள் வீடியோ தான் ஃபஸ்ட்டில் வரணும்னா சர்ச்சபிள் டாபிக் வேணும். அதுக்கு நீங்கள் கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணணும், like how to, top five, review, unboxing. And நீங்கள் போடுற கீவேர்ட்ஸு உங்களோட வீடியோஸ்க்கு ரிலேட்டடாக இருக்கணும். டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், டேக்ஸில் எல்லாமே கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். For example, best washing machine in two thousand twenty five under thirty thousand இந்த மாதிரி. வெறும் தம்ப்நெயில் அண்டு டைட்டிலில் நம்ம வீடியோ ரீச் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணாது. நம்மளோட ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வீடியோ ஹிட் ஆகும். ஸோ கேமரா முன்னாடி பேசும்போது எனர்ஜெட்டிக்காக இருங்க, டைரெக்டாக டாப்பிக்கில் போயிடுங்க. விஷுவல்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்டார்ட் டு எண்டு நீங்கள் மட்டுமே வீடியோவில் இருந்தால் சப்போஸ் அது உங்களோட வியூவர்ஸுக்கு போரிங்காக இருக்கலாம். ஸோ விஷுவல்ஸ் யூஸ் பண்ணால் அது வியூவர்ஸை எங்கேஜிங்காக வச்சு வீடியோ எண்டில் கால் டு ஆக்ஷன் சொல்லுங்கள். For example like, share, subscribe இந்த மாதிரி. அண்டு நிறைய jump cuts, background music, text ஓவர்லேலாம் use பண்ணிங்கன்னா வீடியோஸு எங்கேஜிங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம ப்ரொவைட் பண்ணுற இன்ஃபர்மேஷன் வேல்யூபிள் அண்டு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கணும். டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஆடியன்ஸுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் கொடுங்க. ப்ராப்ளம் சால்வ் பண்ணுற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க. கிளியர் அண்டு ஹானஸ்ட்டாக பேசுங்க. இன்ஃபர்மேஷன் ரிச்சாக இருந்தால் ஆடியன்ஸு மறுபடியும் பார்ப்பாங்க. வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறமா ப்ரமோட் பண்ணுங்கள். WhatsApp groups, Insta stories, Facebook பேஜஸ்லாம் share பண்ணுங்கள். ஷார்ட் கிளிப்ஸ் ஆறு யூடியூப் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுங்கள். நிஷே ஃபேஸ்புக் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள், பட்டு ஸ்பேம் பண்ணக்கூடாது. நம்ம வீடியோஸு நல்லா ரீச் ஆகணும்னா நம்ம ஹை குவாலிட்டி வீடியோஸை அப்லோட் பண்ணணும். ஈவன் ஃபோனில் வீடியோ எடுத்தால் கூட லைட் அண்ட் ஆடியோ நல்லா இருந்தால் வீடியோ நல்லா ஹை குவாலிட்டியாக இருக்கும். நேச்சுரல் லைட் இல்லைன்னா ரிங் லைட் யூஸ் பண்ணுங்கள்.
பேக்ரவுண்ட் நாய்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்கு மைக் யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரேம் நல்லா செட் பண்ணுங்கள். ஹெட்ரூமும் கரெக்டாக இருக்கணும். இப்போ தான் நியூவாக நீங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இனிஷியலாக phone with tripod, ring light, plain background use பண்ணுங்கள். லேட்டர் வேணும்னா டிஎஸ்எல்ஆர் மைக்குக்கு அப்கிரேட் பண்ணிக்கலாம். நம்மளோட மானிட்டைசேஷனு மீன்ஸு நம்மளோட வீடியோஸ்க்கு வர இன்கம்மு நம்மளோட சப்ஸ்கிரைப் கவுண்ட் மேலே டிபெண்ட் ஆகாது, அது வியூஸ் மேலே தான் டிபெண்ட் ஆகும். ஸோ யூடியூப் அல்காரிதம் நீட்டாக ஸ்டடி பண்ணணும். யூடியூப் அல்காரிதம் பார்க்குற main thing click through rate, அது தம்ப்நெயில் அண்டு டைட்டில் மேலே தான் டிபெண்ட் ஆகும். Next watch time. Engaging content இருந்தால் வாட்ச் டைமு அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வியூவர்ஸ் என்கேஜ்மெண்ட்டு மீன்ஸு உங்களோட வீடியோஸ்க்கு லைக்கு, ஷேரு, கமெண்ட்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கணும். ஸோ உங்களோட வீடியோ என்கேஜிங் ப்ளஸ்ஸு வேல்யூபிளாக இருக்கணும். அப்போ தான் பீப்புளு ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பாங்க. இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். And don't expect instant success, கன்சிஸ்டண்ட்டாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூடியூப் டிப்ஸ்க்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.